எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் அவருக்கு எவ்வளவு பெரிய யோகமான தசைகள் நீண்ட நெடுங்காலம் நடந்து அவர்கள் யோகமான நிலையில் இருந்தாலும் அவர்கள் தான் செய்கின்ற சொந்த தொழில் வியாபாரத்தினுடைய பூரண அறிவும் அது மட்டுமல்லாது சமயோசித புத்தியும் இருந்தால்தான் அவர்கள் தான் செய்கின்ற தொழில் வியாபாரத்தில் உயர்ந்த நிலை அடைவார்கள். அப்படிப்பட்ட அறிவை பெற கும்பகோணம் தஞ்சாவூர் சாலையில் உள்ள பாபநாசத்திற்கு அருகே உள்ள திருப்பாலத்துறை என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல பாலைவனேஸ்வர சுவாமிக்கும் தவளாம்பிகை அம்பாளுக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர, அடியேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை ஓதி வணங்கி வர தொழில் அறிவும் வியாபார அறிவும் பெற்று சகல வளமும் நலமும் உயர்கதி அடைவார்கள். சிவா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.